என் செல்ல குழந்தையே, தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கின்ற இந்த வராகி இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்றேன், நீ என்னுடைய பாதத்தை தொட்டு உனக்கான ஆசைகளை இன்று என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. என் பிள்ளையே, நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் குழந்தையே, என்னை காண வருவது என்பது எல்லா பிள்ளைகளாலும் அவ்வளவு எளிதாக முடியாது. அப்படியே என்னை தேடி வந்தாலும் என் பாதத்தினை தொடுவது என்பது உன்னால் அவ்வளவு எளிதில் முடிந்து விடாத ஒரு விஷயம். அதனால்தான் அம்மா அந்த பாக்கியத்தை நேரடியாகவே உனக்கு கொண்டு வந்து தந்திருக்கின்றேன். என் பிள்ளை மனதில் எப்பொழுதும் சந்தோஷம் குடியிருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் என் பிள்ளைக்கு என்னோடு சேர்ந்த ஒரு பிணைப்பாக இருக்க வேண்டும். என் குழந்தைக்கு எப்பொழுது என்ன வேண்டும் என்பதனை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி இன்று தஞ்சையிலிருந்து உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நீ எந்த அளவிற்கு என்னுடைய அன்பை பெற்றிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். அம்மா ஒரு காலமும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைத்திருக்கின்றேனே தவிர உன்னை வேதனைப்படுத்தவோ உன் கண்ணீரை காணவோ நான் விரும்பியது கிடையாது. என் பிள்ளை, இன்று நான் உன்னோடு பேசுகிறேன் என்றாலே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்க இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக நுழைந்து விட்டேன் என்று அர்த்தம். என் பிள்ளையே, சதா சர்வகாலமும் என்னையே கதி என்று சரணடைந்திருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் என்றுமே நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ வேதனைப்படாதே. இன்று உனக்கு கஷ்டங்கள் வந்திருக்கிறது என்றால் நாளை பல மடங்கு சந்தோஷத்தை நீ இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். உனக்கு பல மடங்கு சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய துன்பங்களும் வேதனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு மிக அதிகமான மனநிறைவை கொடுக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது என்று அர்த்தம்.
என் தங்கமே, வராகி உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து விட்டதை எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். அம்மா உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருப்பதை நினைத்து நீ சந்தோஷம் அடைய வேண்டும். எந்த காலத்திலும் இந்த வராகி உன்னை கைவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருக்கின்ற உன்னை காப்பாற்றவே நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்திருப்பது உண்மை என்றால், இன்று நான் உன் வாழ்க்கையில் செய்ய போகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நான் கொடுக்கப் போகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த சூழ்நிலை அத்தனை சந்தோஷமான ஒரு சூழ்நிலை. இன்று உனக்கு மன கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் எதுவுமே நிரந்தரமானது அல்ல. எந்த ஒரு விஷயத்தையுமே என் பிள்ளை நிரந்தரமானதாக நீ நினைத்து விடக்கூடாது. எல்லா துன்பங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய கடமை என்னும் பொழுது நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விடமாட்டேன். எப்பேற்பட்ட பிரச்சனையில் நீ இருந்தாலும் உன்னை இதிலிருந்து நான் மீட்டெடுக்காமல் வேறெங்கும் சென்று விட மாட்டேன். என் தங்கமே, என் பாதத்தை தொட்டதுமே உன் மனதிற்குள் நிச்சயமாக மிகுதியான ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமும் தைரியமும் வந்திருக்க வேண்டும். அது வந்திருந்தால் நீ என்னுடைய குழந்தை. அப்படி இல்லை என்றால் ஏதோ இவளை வணங்க வேண்டும் என்று நீ வணங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். எல்லோரும் சொன்னார்கள், வராகி என்பவள் இருக்கின்றாள், இவளை வணங்குங்கள், நல்லது நடக்கும் என்று. அதனால்தான் நான் வணங்குகிறேன் என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் என்னுடைய வாக்கிலிருந்து நல்ல தீர்வு கிடைத்து விடாது. எதனால் தெரியுமா? என்னை இவர்கள் மனதார உணர வேண்டும். நான் இருப்பதை இவர்கள் மனதார நம்ப வேண்டும். இந்த வராகி நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்பதனை இவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்கின்ற உணர்வு இவர்களுக்குள் சிறு துளி வந்தால் மட்டும்தான் இவர்களால் என்னை உணர்ந்து இவர்கள் வாழ்க்கையில் நான் செய்கின்ற விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
நல்ல மாற்றங்களைக் கண்டு நல்ல திருப்பங்களைக் கண்டு வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் ஒரே நாளில் பெற்றுவிட முடியும். என் பிள்ளையே, என்னை வணங்குவதற்கு எந்த தகுதிகளும் தேவையில்லை. அவர்களுக்கு வேண்டிய தகுதிகள் இவ்வளவுதான். அது என்ன தெரியுமா? என்னை நம்பிக்கை கொண்டு பார்க்க வேண்டும். இரண்டாவது, அவர்களின் மனதில் உண்மை இருக்க வேண்டும். எப்பொழுதும் யாருக்கும் கெடுதல் செய்ய நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தது என்பதற்காக வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. உண்மையும் நேர்மையும் என்றென்றும் இவர்களுக்குள் இருந்துவிட்டால் நிச்சயமாக என்னுடைய ஆசிகள் இவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். இவர்களின் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து என் பிள்ளைகளை நான் மீட்டெடுப்பேன். இதற்கு இந்த வராகியை நீ உணர வேண்டும். அது எப்படி அம்மா எனக்கு தெரியும்? உன்னை நான் எப்படி உணர்ந்து கொள்வேன் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னால் முடியும். அது எப்படி தெரியுமா? உன் கண்களை மூடி ஒரு நொடி இந்த வராகியை நினைத்துக்கொள். வஜ்ரகோஷம் என்று என் பிள்ளை சொல்லிப்பார். வஜ்ரகோஷம் என்று சொல்வதற்கும் வஜ்ரகோஷம் என்று நீ சொல்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. அதாவது என் பிள்ளை, நீ சொல்லும் பொழுதே உனக்குள் ஒரு உணர்ச்சி வெள்ளம் பெருக்கெடுக்கும். வராகி உன் அருகில் நிற்கிறாள் என்பது போன்ற எண்ணங்கள் உனக்குள் தோன்றும். இந்த எண்ணம்தான் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த மாற்றங்களும் திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான அற்புதத்தை நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும். இந்த விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதா என்கின்ற சந்தேகம் உனக்குள் வரும் பொழுது அந்த நொடி உன் மனதிற்குள் இந்த வராகி வந்து உனக்கு நல்ல தெளிவை நிச்சயமாக கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இப்படித்தான் என்னை உன்னால் உணர முடியும். என்னை உணர்கின்ற தருணம் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு நொடியும் அம்மாவின் அன்பு உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பாள் இந்த வெற்றி வாராகி. நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற அற்புதத்தின் விடியல். வராகியினுடைய பாதத்தை தொட்ட என் பிள்ளைக்கு கிடைக்கப் போகின்ற மிக பெரிய பேரதிசய விடியல் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன். அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்துதானே நீ வந்திருக்கின்றாய். இது உண்மை என்றால் நான் உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்கப் போவதும் உண்மை. என் பிள்ளை, எக்காரணத்தை கொண்டும் இதை நீ மறந்துவிட வேண்டாம். உனக்கு நல்லது நடக்கும் பொழுது இந்த தாயின் அன்பு உனக்கு நிச்சயமாக புரியும். அம்மா எதற்காக இத்தனை காலம் தாமதித்தாள், எதற்காக இத்தனை நேரம் கழித்து நமக்கு இந்த விஷயங்கள் கிடைத்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.